இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான். சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான். வெறும் இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான். அந்த இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுறவங்க கூட ஒரு இருநூறு ரூபாய் சும்மா கொடுத்தா நீ எந்தடா எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான். இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த அறுபது ஆண்டு காலமா முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிங்க. ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு. நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம், நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக காரன். எனக்கு தான் இந்த திருட்டு பேக பாம்பின் கால் பாம்பரியும் மாதிரி எனக்கு தான் இந்த திமுக திருட்டுத்தனம் தெரியும். என்னோட பேர் தம்பி துரைங்க. நான் சொடல மாடன் கும்பிட்றவங்க. என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க. எனக்கு பேர் எங்க அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல சென்னை கடற்கரையில் வச்ச பேர் தம்பி துரைங்க. பக்கா திமுக காரங்க, திமுகவுக்கு பிறந்தவன். எனக்கு தெரியுமுங்க இந்த திமுக காரன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுமா, என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுவான்னு. அறுபது ஆண்டு காலமா இந்த தமிழக மக்களை தமிழ் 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 தமிழ்னு சொல்றான் இல்லையா. ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேட்போம்யா. அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டா சொல்லிருமியா, சித்திரை வைகாசி.